அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி காலையில் இருந்து இரண்டு மணி மட்டும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சினாரியோவில் இருந்தாங்க. தனி ஒருவன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கரெக்டாக மூணு மணிக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செங்குத்து ஏற்றம் நிஃப்டிக்கு கிடைச்சது. இதற்கு முழுக்க காரணம் தனி ஒருவன் தான். யார் அவர் அப்படின்னு கேட்டால் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். அவங்க ஒருத்தரே பாருங்க நிஃப்டியை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி மேலே கொண்டு போயிருக்காங்க. அவர்கள் ஒருவர்னால தான் நெகட்டிவ்ல இருந்த நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் சினாரியோக்கே போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி நாற்பது அப்படிங்கிற இடத்துல இருந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இடத்துக்கு போய் முடிச்சிருக்கிறாங்க. மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழில் முடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு லைஃப் ஹையை பிரேக் பண்ணி கடைசி முப்பது நிமிடத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட இரண்டு சதவிகிதம் அப்படின்னு சொல்லலாம் அந்த ஏற்றம் கிடைச்சிருக்காங்க. அது தனி ஒருவன் அவர் அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கணும். அப்போ நிஃப்டியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இம்ப்ளைட் வாலிட்டி கம்மியாக இருக்காலும் சைட்வே மூமெண்ட்டுக்கு தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி மார்க்கெட் டவுன் ஆனாலும் திருப்பி மார்க்கெட் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா மூமெண்ட்டே இல்லாத அளவுக்கு ஒரு சைட்வே மூமெண்ட்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகிட்டு முடிச்சிருக்கிறாங்க. ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நிஃப்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நேற்றைய லோ இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொன்று. நேற்றைய ஹை தான் இருக்கிறதுலே அதிகபட்சமான ஹையாக இருந்தாங்க. இன்று பார்த்தீங்கன்னா அதை பிரேக் பண்ணிட்டு மார்க்கெட் அங்கிருந்து ஒரு நூற்றி இருபது புள்ளிகள் ட்ராவல் பண்ணிட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ளோசிங் மேலே வந்து க்ளோசிங் ஆயிருக்காங்க. நேற்று க்ளோஸ் விட க்ளோஸ் ஆயிருக்காங்க, ஓப்பனை விட நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது ஒரு நல்ல க்ளோசிங் தான். அப்போ நேற்றைய லோவை கட் பண்ணவங்க இந்த ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி அதே மாதிரி தான் நம்மளுக்கு க்ளோசிங்கும் ஆயிருக்காங்க. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நேற்று லோவை பிரேக் பண்ணிட்டு கீழே போயிருக்காங்க. ஆனால் ஓப்பன் இருபத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபது, க்ளோசிங் ஐம்பத்தி ரெண்டு அறநூற்றி அறுபது, லோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூறு கொடுத்துருக்காங்க. இது இந்த வாரத்திலேயே குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துட்டா ஐம்பத்தி இரண்டாயிரம். இந்த வாரத்திலே அதிகபட்சமான ஹை அப்படின்னு எடுத்துட்டா ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு. ரெண்டுக்கும் மிட்டில் முடிச்சிருக்கிறாங்க. நிஃப்டியில் போட்டியாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐம்பத் சாரி மன்னிக்கவும் இருபத்தி நாலு இரநூறு புட், இருபத்தி நாலு முந்நூறு கால், இரநூறு கால், முந்நூறு புட், இப்படி மொ மொத்தமாகவே நம்மளுக்கு இன்றைய ரேஞ்சுக்கு உண்டான அனைத்து ஸ்ட்ரைக்குகளும் இருக்காங்க. அடுத்து இருபத்தி நாலு இரநூத்தம்பது கால், இருபத்தி நாலு ஐநூறு கால், இருபத்தி நாலு நானூறு கால் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க.
இப்போ சந்தை வந்துட்டு நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இருபத்தி நாலு ஐநூறு வரை ஒரு இம்பேக்ட் ஜோனாகவே பார்க்கப்படுகிறது. இருபத்தி நாலு இரநூத்தம்பது ஒரு மிட், அதற்கு மேலே வந்துட்டு நம்மளுக்கு க்ளோஸ் ஆனதுனால சந்தை ஒரு இருபத்தி நாலு முந்நூறுக்கு மேலே நிற்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் நம்மளுக்கு சந்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. பார்ப்போம். implied volatility இது வந்துட்டு நேற்றை மாதிரியே தான் நம்மளுக்கு ஒரு இம்ப்ளைடு பெருசாக ஒன்று கிரியேட் ஆகலை. இருந்தாலும் சந்தையோட பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியில் போட்டியாளர் அப்படின்னு எடுத்துட்டா ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு புட், ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு காலை கொடுத்துட்டாங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு நடுநிலை. இவங்களோட ஹை புட்டோட ஹை ஐநூற்றி எழுபத்தி அறநூறுன்னு வச்சுட்டாலும் கூட ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரம், ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் இவங்களும் வந்து ஓப்பன் ஹை அதுவும் அறநூறுன்னு வச்சுட்டா ஐம்பத்தி மூணு நூறு. இது ஒரு இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இம்ப்ளைடு வாலிட்டி வந்து இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி வந்துருச்சு. இந்தோக்கு பத்து, இந்தோக்கு பதினஞ்சு. அப்போ இந்த இடத்துல இம்ப்ளைடு வாலிட்டி இம்பேலன்ஸ்டாக இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு நல்ல தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இதற்கு முன்பு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ் வந்து அதிகமாக வருத்தமாக இருக்குது அப்படின்னு நேற்றைய காணொலியில் பார்த்தோம். ஆனால் சந்தை வந்து இன்னைக்கு இறங்கியிருக்காங்க. இருந்தாலும் அந்த இறக்கத்தையும் நிலை பெற முடியாமல் தடுத்ததுக்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம். இது ஒரு குறிப்பாக எடுத்து நம்ம வந்து ஆய்வு தான் பண்ணணும். அதனால இது ஒரு ரிசர்ச்சுக்கு எடுத்து இது செக் பண்ணி பாருங்க. அப்போ வெயிட்டேஜ் ஸ்கிரிப்டை பற்றி நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும். ஒரு மார்க்கெட்டை ஒருத்தரே தனியாளாக ஒருத்தர் கொண்டு வரணும்னா அந்த வெயிட்டேஜ் ஸ்கிரிப்டுக்கு எவ்வளோ தூரம், அப்போ கீழே போகிற மார்க்கெட்டை மேலே கொண்டு வரக்கோ மேலே போகிற மார்க்கெட்டை கீழே கொண்டு வரக்கோ ஒரு வெயிட்டேஜ் ஸ்கிரிப்டை தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆப்ரேட் பண்ணும்போது தான், ஏன்னா ஐம்பது ஸ்கிரிப்ட் இருக்கும்போது நாற்பத்தொம்போது ஸ்கிரிப்ட் எகேன்ஸ்டாக இருந்தாலும் ஒரு வெயிட்டேஜ் ஸ்கிரிப்டை வந்துட்டு அவங்க மாற்றினால டோட்டலாகவே மாற்றக்கூடிய சந்தையோட ட்ரெண்டை மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் அடிக்கடி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் இதையும் நீங்கள் பார்த்தீங்களா இறுதி நேரத்தில் அப்படிங்கிறது ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.